விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகத்துவமான கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து அதனுடைய மூன்றாவது வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். இங்கே ஒருவர் தன்னுடைய வார்த்தைகளை அமை தொனித்து கொண்டே இருக்கிறார். ஒருவர் அந் தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக இருக்கிற அந்த அவருடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நித்திய ஜீவனையும் வாழ்வையும் குறித்து ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த அதை யார் அந்த வார்த்தைகளை கேட்பதற்காக செவி சாய்த்து தேவனுடைய அமை சமூகத்தை நோக்கி கிட்டி வந்து அவைகளை கேட்டு அவைகளை உணர்ந்து அவைகளின்படி தங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்ளுவதற்காக அவை தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய ஆத்மா பிழைக்கத்தக்கதாக கர்த்தருடைய இரக்கம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆண்டவருடைய அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. இன்றைக்கு மனிதன் என்னென்னமோ வார்த்தைகள் பலவீனமான செய்ய மனித செய்ய முடியாத ஒரு நன்மையோ தீமையோ செய்ய முடியாத மனிதனுடைய வார்த்தைகள் அவன் நம்பப்பட்டு அந்த மனிதனுக்கு பின்னாக அவன் சொல்லுகிறவைகளுக்கு பின்னாக மனுக்குலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுடையவரும் எல்லாவற்றையும் செய்கிறவரும் எல்லோரையும் அங்கீகரிக்கிறவருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை இன்றைக்கு கேட்க எந்த ஆத்துமா அங்கே தங்களை அர்ப்பணித்து செவியை சாய்த்து தேவனுடைய பாதத்தை கிட்டி சேருகிறதோ அந்த ஆத்துமாதான் பிழைக்கும்படியாய் கர்த்தருடைய நன்மைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இது வித்தியாசமான காலமாய் இருந்தாலும் அது கர்த்தருடைய சத்தம் தொனித்து கொண்டேதான் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை தொனித்து கொண்டேதான் இருக்கிறது. அதை கவனிக்காதவர்களும் கவனிக்க மறந்தவர்களும் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுகிறவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்வு ஒரு குறுகி போன ஒரு நிரந்தரமற்ற நன்மைகள் இல்லாத அவர் வாழ்வாக அது மாறிவிடும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை தொனித்து கொண்டே இருக்கிறது. அதை அமை நம்முடைய செவியை சாய்த்து இது கர்த்தருடைய வார்த்தை தானா மனுஷ வார்த்தை தானா என்கிறதை அவை நன்றாக ஆராய்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய இருதயங்களை இணங்க பண்ணுவோம். நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய இருதயங்கள் இணங்கும் பொழுது அதனால் பிழைப்புண்டாக, அதனால் நன்மை உண்டாக, அதனால் ஆசீர்வாதங்கள் உண்டாக, அதனாலே நித்திய ஜீவன் உண்டாக, நித்திய வாழ்வுண்டாக அந்த வார்த்தைகளே நம்மை அழகாக வடிவமைக்க ஆரம்பிக்கும். நாம் இன்றைக்கு ஏக ஏராளமான சத்தங்கள் பூமியிலே தொனித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவியை சாய்ப்போம். நம்மை வாழ வைக்கிற சகலமும் செய்ய வல்லமையுடைய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவியை சாய்த்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று மரியாள் அன்றைக்கு சொல்லுகிற சொன்னது போல, அப்பொழுது கசந்த வாழ்வு கூட, குறைவான வாழ்வு கூட அவை அற்புதமாக அவை திருப்தியடைய கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற, கர்த்தர் சொல்லுகிற புத்திமதிகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் செவியை சாய்த்து இருதயத்தை இணங்க பண்ணுவோம். அந்த வார்த்தையே நம்மை வாழ வைக்கும், அந்த வார்த்தையே நம்மை மகிமைப்படுத்தும். அந்த வார்த்தையினால் பிழைப்புண்டாக கர்த்தரே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமீன், ஆமீன். செவிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவாதி தேவனே, இரக்கங்களின் பிதாவே, நீர் தந்த இந்த ஆலோசனையின்படி ஆண்டவர் இன்றைக்கு உலகத்திலே ஏராளமான சத்தங்கள் ஆண்டவரே வெளிப்படையாகவும் ஆண்டவரே சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் அந்த உலகத்திலே எங்களுக்கு தொனித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கர்த்தரின் சத்தம் இது என்று நாங்கள் அறிந்து கர்த்தரின் சத்தத்திற்கு செவியை சாய்த்து எங்கள் இருதயத்தை அந்த சத்தத்திற்கு இணங்க பண்ணும் பொழுது எங்கள் ஆத்துமாவுக்கு பிழைப்பும் வாழ்வும் உண்டாகும் என்று பரிசுத்த வேதம் எங்களுக்கு தெளிவாய் போதிக்கிறதப்பா. கர்த்தரே, கர்த்தருடைய சத்தத்தை அறிந்தும் ஆண்டவரே செவி கொடுக்க மனமில்லாமல், ஆண்டவரே அதற்கு இணங்க மனமில்லாமல் இதயம் விரும்பினது போல ஓடிக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த சத்திய வசனத்தை செவி சாய்த்து கேட்டு வாழ்வடையவும் கர்த்தர் உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.